நான் உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன், இந்த தொகுதியினுடைய நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினர் நான் சொல்லிக் கொள்ள மாட்டேன். நான் நிற்கலாம், கூட்டணி கட்சி நிற்கலாம், உதயசூரியன் நிற்கலாம், அல்லது வேறு நிற்கலாம். ஆனால் உங்களிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள், தூக்கம் வர மறுக்கிறது, கலக்கமாக இருக்கிறது. பார்த்திருப்பீர்கள் இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது. யார் அடுத்த பிரதமர் என்பதல்ல கேள்வி, நீலகிரிக்கு யார் எம்பி என்பதல்ல கேள்வி. நீங்கள் யாருக்கு வேணாலும் வாக்களியுங்கள், ஆனால் ஒன்றை மனதிலே வைத்து வாக்களியுங்கள். இந்த தேசத்தில் சென்ற மாதம் 4 மாதமாக Manipur எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த ஊர்ல பழங்குடி மக்கள், கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இன்னொன்று பிற்படுத்தப்பட்ட சேர்ந்தவர்கள், மைத்திரன் இன்னொரு சமுதாயம், அவர்கள் கீழே இருக்கிறார்கள், அவர் மலையிலே இருக்கிறார்கள். ஆனால் மதவெறி பிடித்த இந்த மத்தியிலே இருக்கின்ற அமித்ஷாவும் மோடியும் எப்படி பாபர் மசூதியை கட்டிவிட்டு ராமர் கோயிலை கட்டுவோம் என்று சொல்லி ரத யாத்திரை கொண்டு வந்து ரத்த வெள்ளத்திலே ஓடவிட்டார்களோ, நீ இந்த கறி தான் சாப்பிட வேண்டும், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அந்த கறி சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டால் இஸ்லாமியன் தாழ்த்தப்பட்டவன் கட்டிவதை உதவி என்று சொன்னார்களோ, அந்த மத வெறி இன்றைக்கு இந்தியாவிலே பார்த்திருப்பீர்கள். நம்ம ஊர்ல நடக்குமா? நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, நம்மள்ட்ட ஜாதி வித்தியாசம் இருக்கு, விலகணும். ஆனால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய பெண்ணை, அது ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினுடைய பெண்ணை, அல்லது எந்த சாதி பெண்ணாக இருந்தாலும் ஜாதி கூட மனசுல இருக்கும். ஆனா அம்மனம்மா துணியை விலக்கி தூக்கி எறிஞ்சிட்டு 200 ரூபாய் கூட்டிட்டு போய் வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சு கூட்டிட்டு போவானா? இந்த அயோக்கியத்தனத்தை மிருகத்தனத்தை நடத்தியது Manipur இலே இந்த மத்திய அரசாங்கத்துடைய ஆட்சி. அந்த கட்சியை சார்ந்த பிரதமர் இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணி எல்லாம் வந்ததுக்கு பிறகு சொல்றாரு, இது ரெண்டும் சும்மா சின்ன சண்டை, ரெண்டு குரூப்புக்கு, ரெண்டு சமுதாயத்துக்கு சண்டை, இது நடக்கிறதாங்கிறாரு. எண்ணி பாருங்க, தமிழ்நாட்டுல இந்தியாவுல ஒரு பெண்ணை 200 பேர் சேர்ந்து அம்மனமா அவுத்து போட்டு வைக்கக்கூடாத இடத்துல கை வச்சு கூட்டிட்டு போறான். அந்த ஊர்ல ஒரு முதலமைச்சர், அந்த ஊர்ல போலீஸ். தப்பு நடக்குதுன்னு சொன்னா நாடாளுமன்றத்துல எங்களை பேச விட மாட்டேங்கிறார் மோடி. என்ன சொல்றாரு? எல்லாம் சரியா தான் பண்ணணும், இது ஏதோ சும்மா ரெண்டு பேத்துக்கு சண்டை அதனால பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனத்தை மதத்தின் ரீதியாக பழங்குடி மக்கள் மீது, கிறிஸ்தவர்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, இந்து என்கின்ற பெயரால், சாதி என்கின்ற பெயரால். இப்ப நம்மளாம் இந்து தானே, இங்க முஸ்லீம் இல்லையா? அன்னூர்ல அந்த வீட்டு பிரியாணி நமக்கு வரலையா? நம்ம வீட்டு பலகாரம் அங்க போகலையா? கிறிஸ்துமஸ் சர்ச்சில இருந்து கேட்க இல்லையா? வெட்டிட்டோமா? நீ இயேசுவை கும்பிடு, நான் அல்லாஹ் கும்பிடுறேன், நீ சிவனை கும்பிடு, என்ன பிரச்சனை? இங்கெல்லாம் ஏன் பிரச்சனை வரல? காரணம் பெரியார், அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான தலைவர்கள். எனவேதான் சொல்லுகிறேன், உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன். இந்த தேசம் ஒழுங்கா இருக்கணும்னா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னா, மனித உரிமை இருக்கணும்னா, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, எந்த சின்னத்துக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. மோடியை மட்டும் அருள் கூர்ந்து உங்க காலத்தொட்டு கும்பிட வர விடாதீங்க, வரவே விடாதீங்க.